ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 நாளாக வீடியோ போடல. என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பேரனை பார்க்க போயாச்சு, கேரளா போயிருந்தோம். அதனால் 2 நாளாக வீடியோ போடலை, சாரி. இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறமா ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒன்று கொடுக்கணும். நேற்று சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சிச்சு. இருந்தாலும் செடியெல்லாம் கொஞ்சம் இந்த வெயில்னால இதாக இருக்காங்க. அதான் கொஞ்சம் லேட்டாக தண்ணி ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கொத்து ரோஸ்லாம் எத்தனை தளிர் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோத்துல மொட்டு வச்சிட்டாங்க. 5 தளிர் வந்திருக்கு. இந்த இங்கே ஒன்று சேர்த்தா 6 தளிர், அதிலே மொட்டு வச்சுட்டாங்க. இந்த பாருங்கள், ஊட்டி ரோஸ்லையும் சைடு தளிர் அடிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த பன்னீர் ரோஸ் ஆன்லைனில் வாங்கி வச்சேன்ல, அது எல்லா இலையும் வந்துட்டு அங்கங்கே தளிர் வந்திருக்கு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வச்சதுனால டக்குன்னு இதில் வந்துட்டு அடுத்தாப்புல இதுலேயும் அடுத்து தளிர் வந்துடும். அடுத்தாப்புல பன்னீர் ரோஸும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயில்னால அப்படியே கவுந்து கிடக்காங்க. பன்னீர் ரோஸில் நிறைய தளிர் அடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இதில் 10 தளிர் அடிச்சிருக்கு. 7 டேஸ் ரோஸில் 10 தளிர் அடிச்சிருக்கு. 10ல் என்ன செஞ்சிட்டாங்க, மொட்டு வந்துட்டாங்க. எல்லாத்துலேயும் குட்டி குட்டியாக மொட்டு இருக்குது. எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே என்ன செய்யும், நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். எல்லா மல்லிகைப்பூவும் ஏகப்பட்ட மொட்டு வந்திருக்கு. நான் ஊருக்கு போனப்போ ஒரு செம்பருத்தி பூ பூத்துட்டாங்க. நான் அடுத்து மல்லிகைப்பூ நம்ம எங்கே போக போகிறது கிடையாது. 2 நாளாக தண்ணி மழை அடுத்தடுத்து பேஞ்சதுனால செடியெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், மாவு வச்சுட்டு போயிருந்தேன் ஃப்ரிட்ஜில். அந்த மாவும் வம்பாக போச்சு. 2 தோசைக்கு தயிர் வச்சுட்டு போயிருந்தேன். 3 நாள் தயிர் இது. இதையுமே என்ன செஞ்சிருவோம் நம்ம, இந்த மாவு புளிச்ச தயிர் ரெண்டையுமே லிக்விட் ஃபெர்டிலைசராக இந்த தண்ணியில் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சு விட்ருவோம், செடிகளுக்கு ஊற்றி விட்ருவோம். கொஞ்சம் நுண்ணுயிர்கள் பெருகும். ஏன்னா மழை அடுத்தடுத்து பேஞ்சனால சத்துக்கள்லாம் வெளியேறி இருக்கும். அதனால நம்ம இதையே கொடுத்து விட்ருவோம். இங்கே பாருங்கள், சங்குப்பூலாம் அடுத்து அதுக்குள்ளே பூ வந்துட்டாங்க பாருங்கள். ப்ளூ கலரில் லேசாக தெரியுது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு 2 நாளே நல்லா பெருசாகிடும். நான் அடுத்தடுத்து மொட்டு வைக்கிது. எல்லா செடிக்குமே இந்த தண்ணி தான் கொடுத்து விட போகிறேன். செடி எல்லாமே நல்லா என்ன செய்யும், நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த இதுலேயும் பாருங்கள், கனகாமரத்துலேயும் மொட்டு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் பாவக்காவும் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. அதையும் இப்போ நம்ம கொஞ்சம் கீரை இருக்குது, அதையும் இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் பஸ், பாவக்காயெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக கிடக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி 3 பாவக்காய் இருக்குது, மினி பாவல் ஒரு 3 கிடக்கு. அதோட கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அதையும் நம்ம இப்போ என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம்.
இங்கே பாருங்கள், 3 பெரிய பாவக்காய் எடுத்தாச்சு. அடுத்து மினி பாகல் இதில் கிடக்கு பாருங்கள். இந்த பாருங்க, இதே நம்ம எடுத்துக்கிடுவோம். எல்லாத்தையுமே கட் பண்ணி தான் எடுக்கணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், வெண்டைக்காவும் நல்லா பருவம் வெண்டைக்காய் வந்துருச்சு பாருங்கள். இதே நம்ம போய் எடுத்துக்கிடுவோம். மினி பாகல் 3 இருக்குன்னு பார்த்தேன், 2 தான் தெரியுது. இன்னும் ஒன்று எங்கே இருக்குன்னே தெரியலை. இன்னும் நாளைக்கு பிறகு தேடி பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், 3 வெண்டைக்காவும் எடுத்தாச்சு. அது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கீரைகள் இருக்குது, அதையும் இப்போ என்ன செஞ்சுக்கிடுவோம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், பட்டர்ஃப்ளை எப்படி நிற்கின்னு பாருங்கள். ஓ, பறந்துட்டாங்களே. இந்த நிற்கி பாருங்கள். நான் இங்கிட்டு வந்தோடனே செடிக்கு தண்ணி தான் ஊற்ற வந்திருக்கேன்னு அப்படியே ஒன்று ஒன்றா வர்றாங்க. நிற்க தெரியுதா பாருங்கள் பட்டர்ஃப்ளை, அப்படியே சிறப்பாக இருக்காங்க எல்லாமே. இங்கே பாருங்கள் விவர்ஸ், அரைக்கீரை நல்லா எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த க்ரோ பேக்கில் வேறு வச்சேன், கருணக்கிழங்கு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இது இவங்க முளைச்சி நிற்காங்க. இவர் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிடணும், வேரோட எடுத்துடணும். நல்லா சிறப்பு. இதுலேயும் அது என்ன சொல்லுவாங்க, குப்பை மேனியும் வந்து கிடக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு அரைக்கீரை எடுத்துக்கிடுவோம். அப்படியே அங்கிட்டு கொஞ்சம் அரைக்கீரை இருக்குது, அதையும் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், அப்படியே கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்தாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அது கூட மெக்சிகன் பினிச், இந்த மூட்டு வலிக்கு நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் அரைக்கீரை எடுத்தாச்சு. இது ஃபுல்லாக அரைக்கீரை. அடுத்தாப்புல 6 5 பாவக்காய், 3 வெண்டைக்காய். இன்றைக்கி சமையலுக்காக ஒரே 4 மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பரான அறுவடைன்னு பாருங்கள். இந்த ஃபெர்டிலைசர் கொடுங்க, கொடுத்துட்டு நல்லா ஹார்வெஸ்ட்டும் டெய்லி டெய்லி எடுத்துக்கலாம் நம்ம. நான் 2 நாளாக இல்லாதனால கீரையும் எடுக்கலை, காய்கறிகளும் எடுக்கலை, இன்னைக்கு தான் எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்க நம்ம சேனலில் ஜெர்சி மாரன் வேர்ல்டுன்னு நம்ம வளர்ப்புகளுக்காக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.